ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கு கர்நாடகா கோர்ட்டில் நடந்தது. இவர்கிட்ட இருந்து பொருட்கள் எல்லாம் பறிமுதல் செஞ்சான் லஞ்ச ஒழிப்புத்துறை. அப்போவே நான் சொன்னேன், நான் உண்மையைத்தான் சொல்லுவேன், நடந்த விஷயம் அதுதான். ஜேஜே இதில் என்னென்னத்தையோ பறிமுதல் பஞ்ச என்னென்னு சொல்லி ஜவுளி கடையிலேருந்து புடவையும் நகைக்கடையிலேருந்து இதெல்லாம் கொண்டாந்து இந்த குடும்ப டிவி ஃப்ராடு பண்ணுற சன் டிவியில் போட்டு போட்டு காமிச்சாங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் தெரியாது, 1996இல் அப்போ காவல்துறையில் இருந்தேன். எல்லாம் பாண்டி பஜாரில் இருக்கிறத கொண்டாந்து போட்டு போட்டு காமிச்சு செருப்புலேருந்து நகையிலேருந்து சேலையிலேருந்து 10,000 சேலை 20,000 சேலைன்னு ஊரை ஏமாற்றினாங்க. ஏமாற்றினதில் ஜனங்க அப்புறம் ரொம்ப பெரும் மனசு மாறி ஜெயலலிதா ஊழல் ராணி ஊழல் ராணின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் கேஸை போட்டாங்க. இந்த குன்ஹான்னு ஒரு ஆள், ஜட்ஜுக்கே தகுதி இல்லாத ஆள். எதுக்கு தகுதி இல்லாத ஆளுங்கிறன்னா, அவன் பறிமுதல் செஞ்சேன்னு சொன்னான்ல, நீ தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி பறிமுதல் செஞ்சேன்னு சொல்கிற லிஸ்ட்டும் கோர்ட்டில் இருக்கிற பட்டியலும் ஒன்றா இருக்கா அப்படின்னு நீ வெரிஃபை பண்ணணும்ல. வெரிஃபை பண்ணாமல் கொடுத்துட்டாங்க. அந்த ஆள் 64 கோடி 61 கோடி அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இடையில இப்போ ஒருத்தர் ஆர்டிஐயில் கேட்டார். என்ன கேட்டாருன்னா, சரி இந்த நகையெல்லாம் ஏலம் விடுங்க, அதில் 5 கோடி ரூபா கர்நாடக அரசுக்கு கொடுக்கணும்னு இருக்குது, 5 கோடி ரூபா. ஏன்னா அந்த வழக்கெல்லாம் நடத்துனாங்களாம், கர்நாடக அரசுக்கு கொடுக்கணும்னு இருக்குது. அதனால் இந்த நகையெல்லாம் ஏலம் விடலாமல் எவ்வளோ நகை இருக்குது அப்படின்னு கேட்டால் கோர்ட்டு ஜட்ஜே சொல்லிட்டாரு, பறிமுதல் செஞ்ச நகைக்கும் குற்றம் சாட்டப்பட்ட நகைக்கும் சம்மந்தமே இல்லை, நகை நிறைய குறைவாக இருக்குன்ட்டார். அப்போ குன்ஹா எடுத்தாரா? இல்லை கர்நாடகாவில் அங்கே நீதிமன்றத்தில் எவனும் சுட்டுட்டானா? இல்லை விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் லஞ்ச ஒழிப்புத்துறையிலேயே சுட்டுட்டாங்களா? அப்போ நீ கொடுத்த லிஸ்ட்டு நகை அங்கே உள்ளே இல்லையே, அப்போ உள்ளே இருக்கிறத விட மிகைப்படுத்தி உங்கள் இஷ்டத்துக்கு லிஸ்ட்டு கொடுத்தீங்களா? என்ன அநியாயம், அக்கிரமம், 1ஆம் நம்பர் ஃப்ராடுங்க நீங்கள், உலகமாக அயோக்கியர்கள். இவங்களெல்லாம் கொண்டு போய் நல்லவர்கள் மாதிரி உத்தமர்கள் மாதிரி ஜெயலலிதா முதல் குற்றவாளின்னு கடைசி எங்கே இப்போ எடுத்து பாருங்கள், அந்த அம்மா சினிமாவில் சம்பாதித்த சொத்தை தவிர வேறு சொத்து இல்லை. அப்போ 64 கோடின்னு எதுக்கு தண்டிச்சிங்க சொல்லுங்கள்? நகைக்கு கடன் கொடுங்க stalin, உங்கள் அப்பா பண்ண கூத்து தான். நல்லம்மா நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார் விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனில், எனக்கு நண்பர் தான். அவங்க தான் அவங்கள இன்னொருத்தர் ஐஜி ரேங்கில் இருந்தார், அவர் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா எனக்கு அவரும் எனக்கு நெருங்கிய நண்பர், அவர் ஐஜி பேரில் இருந்தார். இவங்க திமுககாரங்க சொல்கிறத வச்சுக்கிட்டு எல்லா நகையும் மிகைப்படுத்தி எல்லாத்தையும் மிகைப்படுத்தி மக்களை ஏமாற்றினாங்க. இப்போ அந்த ஹைகோர்ட் சொல்லுவாங்க, அந்த கர்நாடகா கோர்ட்டு சொல்லிட்டான் எல்லாத்தையும் திருப்பி அங்கேயே அனுப்புங்கன்ட்டான். ஏன்னா ஏலம் விட்டு பணம் எடுக்கிறதுக்கு அதில் ஒன்றுமே இல்லையே.
அப்போ லிஸ்ட்டில் கொடுத்தது, தண்டனை கொடுத்தது, லிஸ்ட்டில் கொடுத்தது எல்லாம் இது பண்ணி இல்லாததெல்லாம் சொல்லி இப்போ நகையை அவங்க வச்சாலும் ஒன்றும் இல்லை. அந்த கோர்ட்டு சொல்லிட்டேன் அவங்ககிட்டே திருப்பி குடியான்னு. இப்போ இங்கே திரும்பி வரப்போகுது. இதில் எவ்வளோ சுட்ட போகிறாங்கன்னு தெரியல, சுட எவ்வளோ எவ்வளோ சுட்டுட்டு எவ்வளோ மிச்சம் வரப்போகுதுன்னு தெரியல. ஆக தமிழக மக்களை ஏமாளியாக்கி கோமாளித்தனம் பண்ணி ஜெயலலிதாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து A1. இது அப்பாவும் மகனும் வெளிநாட்டில் நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்னு 1000 கோடிக்கு மேலே கம்பெனி ஆரம்பிப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு பேர் என்னென்னா யோகியர்கள். ஜெயலலிதாவுக்கு வந்து A1 64 கோடி. நீ 1000 கோடி இதில் பண்ணுறேன்னா அது இவங்க யோகியர்கள். ஒரு பொன்முடி பையனுக்கு வந்து சவுதி அரேபியாவில் நிலம் இருக்கும், 200 கோடிக்கு தர. ஆனால் அவர் யோகியர்கள். அவருக்கு மேலே கூட அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு அப்படின்னா 3 கோடி 4 கோடி. பொன்முடிக்கு இருக்கிறது 4 கோடி தானே. ஆனால் ஜெயலலிதாவுக்கு 64 கோடி. அவங்க மந்திரிக்கு மேலே பூரா பாருங்கள் 1 கோடி 2 கோடி அளவுக்கு அதிகமாக. அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு அளவுக்கு அதிகமாக சொத்து 1 கோடியாம். 1 கோடியா? ஆயிரக்கணக்கான கோடி வச்சுருக்கான். ஆக மக்களை எப்படி ஏமாத்தினார் கருணாநிதி. கருணாநிதியை நான் அவ்வளோ விமர்சித்து பேசுகிறேன்னா எனக்கு என்ன வந்தது? கருணாநிதி மேலே எனக்கு அவ்வளோ கோபமா? அதெல்லாம் இல்லை. அவர் செய்த ஒன்றொன்றையும் நான் பார்த்து பார்த்து என்னுடைய மனசில் இப்படி ஒரு மனிதர் இருக்கின்றாரா அப்படிங்கிறது, அவர் செய்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து தான் எனக்கு இந்த வெறுப்பு வளர்ந்ததே ஒழிய அவர் வெறுத்து பேசி என்ன எனக்கு லாபம் இருக்குது? அதுதான். அது மாதிரி அவங்க செஞ்ச கோமாளித்தனம் தான் இந்த ஜெயலலிதா அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு. இப்போ எல்லாம் வருது இங்கே. stalin அப்படியே போட்டு அமைக்கிடுவார். எவ்வளோ நகை வந்தது, நாங்கள் எவ்வளோ போட்டோம் நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள், வெள்ளை அறிக்கை ஃபைல் பண்ணுங்கள். பண்ணுவாரா? எல்லாம் கோம இது பண்ணது தானே, ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணவங்க தானே அவங்க. அதனால் அந்த நகைகள்லாம் திரும்பி வருது. கணக்கு காமிக்க மாட்டார். அதனால் அப்படியே வச்சு மூடிடுவாங்க. இல்லை யார் யார் எவ்வளோ நகையை தூக்க போகிறாங்கன்னு தெரியல. இவங்க போய் கேட்டாங்க, தீபா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் இது பூரா முதலை கையில் போய்விட்டது. இன்னும் எங்கே போகணும்னு பார்ப்போம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி.